அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனம். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். ஆம் பிரியமானவர்களே, எல்லா காலத்திலும் நம்பத்தக்கவர் அவரே. உங்கள் நம்பிக்கை இன்று கர்த்தர் பேரில் இருப்பதாக. எந்த சூழ்நிலையிலும் தேவன் பேரில் நம்பிக்கையா இருங்கள். நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. மாறாக நீங்கள் அவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கைக்குரிய பலனை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை இழந்தாலும் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையை மாத்திரம் ஒரு நாளும் இழந்து போக வேண்டாம். ஏனென்றால் அந்த நம்பிக்கை நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து சேர்த்துவிடும். இந்த பூமியிற்குரிய வாழ்க்கையிலே உங்களால் நம்புவதற்குரிய காரியம் ஒன்றுமே இல்லை என்றாலும் உங்களை அழைத்த தேவன், உங்களை தெரிந்து கொண்ட தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாயிருங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நானோ கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன் என்று சங்கீதக்காரன் இங்கே எழுதுகிறார். நிச்சயம் தேவன் பேரில் அவன் வைத்திருந்த நம்பிக்கை அவனுக்கு மிகுதியான பலனை கொடுத்தது. இந்த உலக வாழ்க்கையிலே அநேக மனிதர்கள் நாம் நன்றாயிருக்கும்போது புகழ்ந்து பேசுவார்கள். நாம் கூட உள்ளத்திலே நினைப்போம், இவர்கள் நிச்சயமாய் நல்லவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் என்று நினைப்போம். ஆனால் சூழ்நிலைகள் மாறும் பொழுது மனிதர்கள் மாறுவார்கள். உங்களை புகழ்ந்த அதே நாவுகள் திடீரென்று உங்களை குறித்து இகழ்ச்சியான புறங்கூறுகிற வார்த்தைகளை கூட சொல்லும். உங்களை வாழ்க என்று வாழ்த்தினவர்கள் உங்களை குறித்து தவறான கபடான வார்த்தைகளை கூட சொல்லி அவைகளை உலகத்திற்கு பரப்புவார்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள்.
இந்த காலை வேளையிலே உங்கள் குரலை உயர்த்தி அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் நம்பத்தக்கவர் நீரே என்று சொல்லுங்கள். உங்கள் ஜெப வேளையில் இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். நான் சொல்லுகிறேன், எல்லா நிலையிலும் அவர் ஏந்தி சுமந்து தப்புவித்து உங்களை பலப்படுத்தி விசேஷமாய் உங்களை நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கடைசி நேரத்திலே கூட எசேக்கியா ராஜா தேவன் பேரில் நம்பிக்கை உடையவனாயிருந்தான். தேவனே அவனுக்கு வார்த்தையை அனுப்பி உன் ஆயுசு நாட்கள் முடிந்து போனது என்று கே சொன்னாலும் கூட அவன் தேவன் பேரில் வைத்திருந்த நம்பிக்கை இழக்காமல் அவரிடத்திலே மன்றாடுகிறான். அவன் நம்பிக்கையை கனப்படுத்தி, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை குணமாக்கினேன் என்று சொல்லி அவன் ஆயுள் நாட்களில் பதினைந்து வருடங்களை அவர் கூட்டினாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எல்லா நிலையிலும் நம்பத்தக்கவர் அவரே, அவர் ஒருவரே. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையில் இன்று பலப்படுங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எல்லா நிலையிலும் உம் பேரில் நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே விருத்தி அடைய, வளர்த்தி அடைய உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உம் பேரில் தாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில இன்னும் பலப்பட அவர்களை வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லா நிலையிலும் நம்பத்தக்கவர் அவரே. ஆமேன்.